வணக்கம். Thaiveedu பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திருமணமும் இளம் பெண்களின் குற்றச்சாட்டுக்களும். எழுதி வாசிப்பவர் சந்திரகௌரி சிவபாலன். உலகத் தோற்றங்களில் உன்னதமான தோற்றம் மனித தோற்றம். இதன் மூலமே குடும்பம், குழந்தைகள், நாடு, அபிவிருத்தி, கண்டுபிடிப்புகள், உலக மாற்றங்கள் போன்ற அனைத்து பரிமாணங்களும் உருவாகின்றன. ஆணும் பெண்ணும் மனத்தாலும் உடலாலும் ஒன்றுபட்ட வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் சிறப்பான குடும்பம் உருவாகின்றது. இக்குடும்பம் ஓர் ஒழுங்குபடுத்தப்பட்ட சமுதாயத்தின் மூலம் உருவாக வேண்டியதன் அவசியம் கருதியே திருமண நடைமுறை உலகில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இக்கால பகுதியில் திருமணத்தை வெறுக்கும் இளம் பெண்கள் பல காரணங்களை முன்வைக்கின்றார்கள். ஆதிகால மனிதரின் உறவு முறையின் ஆரம்பமே இத்திருமணம்தான். மனிதர் கூட்டத்திலிருந்து மனித குடும்பம் உருவாகவும் உடலுறவில் ஒழுங்கு நிலை பேணவும் திருமண நடைமுறை தேவைப்பட்டது. முதலில் ஆளும் வர்க்கத்தின் தலைமுறை சொத்தை அனுபவிக்க அரசர் திருமணத்தை உருவாக்கினர். மனித இனம் விலங்கினமாய் வாழ்ந்த காலத்தில் முறையற்ற உடலுறவு மேற்கொண்டனர். சமூகம் என்னும் ஓர் அமைப்பு உருக்கொள்ளாத காலத்தில் யாரோடும் சேர்ந்து வாழலாம் என்று இருந்தது. சமூகம் என்னும் அமைப்பு உருப்பெற்ற காலத்தில் ஒரு சிலர் ஒரு சிலரோடு சேர்ந்து வாழும் போக்கு உருவாகி பின் விரும்பியவர் விரும்பியவரோடு சேர்ந்து வாழ்ந்தனர். இச்சேர்க்கை வாழ்க்கை ஓர் சமூக அமைப்பாக உருவாகும் வரை திருமணம் என்ற நடைமுறை வழக்கில் இருந்ததில்லை. விலங்குகளாய் மனிதர் எவ்வித உடைமைகளும் அற்று உணவை தேடி அலைந்த காலத்தில் திருமணம் தேவைப்படவில்லை. பின் ஆண்கள் கால்நடைகளை உடைமைகளாக்க பெண்கள் நிலங்களை உடைமைகளாக்கினர். நிலங்களில் பயிர் செய்வதற்கு ஆள்களின் துணை தேவைப்பட்டது. ஆள்களை பெருக்கவும் நிலங்களை பாதுகாக்கவும் பெண்களுக்கு ஆண்களின் துணை நிரந்தர தேவையாகப்பட்டது. இதனால் திருமணம் அவசியமாக்கப்பட்டது. நிலங்கள், கால்நடைகள், உடைமைகள் ஆகியது போல் ஆள்களும் உடைமைகளாக ஒவ்வொருவரும் தங்கள் குழந்தைகளை உடைமைகளாக்கினர். இதற்கு திருமணம் அவசியமாகியது.
விலங்குகளுடன் இணைந்து பகுத்தறிவில்லாது வாழ்ந்த மனிதர் ஆதிகாலத்தில் அவற்றைப் போலவே உறவு கொண்டனர். சகோதரன் சகோதரி, தாயும் மகனும், தந்தையும் மகளும் உறவு கொண்டனர். கணவன் இறந்த பின் மூத்த மகனை திருமணம் செய்து கொண்ட நிலையையும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு வன்முறையற்ற காட்டுமிராண்டி நிலையிலிருந்து குழு மணமுறை உருவாகிற்று. ஒரு குழு ஆடவர் ஒரு குழு பெண் கூட்டத்தை மணந்து கொண்டு வாழ்ந்தனர். இக்குழு மணமுறையிலிருந்தே பல கணவன் முறை உருவாகியிருக்கலாம். பாண்டவர் ஐவரை மணந்து வாழ்ந்த திரௌபதி பற்றிய கதை ஒரு காலத்தில் இந்தியாவிலும் இப்பல கணவன் முறை இருந்திருக்கலாம் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இக்குழு மணத்தின் பின்னேயே ஒருவன் ஒருத்தி முறை உருவானது. விரும்பிய ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழவும் குடும்பம் நடத்தவும் எந்தவித தடையும் பண்டைய காலத்தில் இருந்ததில்லை. இதனையே களவு மணம் என்றனர். விரும்பிய ஒரு பெண் விரும்பிய ஒரு ஆடவனுடன் ஊரை விட்டு வெளியேறி கூடி வாழ்ந்தமையையே உடன்போக்கு என்றனர். அக்காலத்தில் இத்தகைய மணமுறைகளில் எந்தவித தடையும் இருந்ததில்லை. இது பற்றி சங்ககால அகப்பாடல்களில் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதில் ஏற்பட்ட சிற்சில தவறுகளினால் திருமணச் சடங்கு முறை தோன்றியது. இதனையே தொல்காப்பியர் தன் கற்பியல் என்னும் பகுதியில் பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்று கூறியிருக்கின்றார். அன்றைய திருமணங்களில் ஐயர் இல்லை, மந்திரங்கள் இல்லை, தீவலம் இல்லை. ஆரியர் தமிழ்நாட்டினுள் புகுந்த பின்னே இம்முறைகள் எல்லாம் கையாளப்பட்டன. அக்கால திருமணங்கள் பற்றி இரு அகநானூற்று பாக்களில் எடுத்தாளப்பட்டிருக்கின்றது. தமிழர் மேல் நடந்த பண்பாட்டு படையெடுப்பு என்னும் தன்னுடைய நூலிலே க ப அறவாணன் இவற்றை விரிவாக விளக்கியுள்ளார். திருமணத்திற்கு நல்ல நாள் தெரிவு செய்யப்பட்டது. வளர்பிறை நாட்களில் திங்களும் ரோஹிணியும் ஒன்றாக சேர்ந்திருக்கும் நாள் நல்ல நாளாக கருதப்பட்டது. திருமணங்கள் விடியற்காலையில் நடத்தப்பட்டன. மணநாளுக்கு முந்திய நாள் முற்றத்தில் வெண்மணல் பரப்பப்பட்டது. பந்தல் தோரணங்கள் கட்டப்பட்டன. முரசுகள் முழங்கின. விளக்குகள் ஏற்றப்பட்டன. கடவுளை போற்றி வழிபட்டனர். மணமகளை அலங்கரித்து பந்தலுக்கு அழைத்து வந்தனர்.
மங்களகரமான பிள்ளைகளை பெற்ற பெண்கள் பூவும் நெல்லும் நிறைந்த நீர்க்குடங்களை சுமந்து வந்தனர். குழந்தைகளை பெற்ற வாழ்வரசிகள் இக்குடங்களில் உள்ள நீரை மணமகளின் மேல் ஊற்றுவர். அப்போது கணவனுக்கு ஏற்ற மனைவியாக வாழ்வாயாக என பெற்றோரும் மற்றோரும் வாழ்த்துவர். மணமகனிடம் மணமகளை ஒப்படைத்து வாழ்த்தொலி எழுப்புவர். அன்றிரவே மணமகளும் மணமகனும் தனியறையில் கூடி மகிழ விடப்படுவர். மணநாளன்று விருந்தினர் அனைவருக்கும் விருந்து வழங்கப்பட்டது. இடையர்களின் திருமணத்தில் செம்மறியாட்டின் பாலை உறை ஊற்றி எடுத்த தயிர், வரகரிசி சோறு, பொரித்த ஈரல் ஆகியவை விருந்துணவாக வழங்கப்பட்டது. ஆரியர் வரவின் பின் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் வந்ததுடன் அருந்ததி காட்டல் என்ற வட இந்திய மரபும் சேர்ந்தது. பண்டைய காலத்தில் தாலி கட்டும் சடங்கு இருந்ததில்லை. ஆண் பெண்ணுக்கு தாலி கட்டும் முறை பிற்காலத்திலேயே பேசப்படுகின்றது. கந்த புராணம் என்னும் நூலில் முருகன் தெய்வ யானையின் கழுத்தில் தாலி கட்டியதாக கூறப்படுகின்றது. அதுவும் தெய்வ யானை ஆரிய பெண்ணாக காணப்பட்டார். இப்பழக்கத்தை தமிழர்கள் ஆரிய சார்பு பெற்ற மலையாள நாயர்களிடமிருந்து பெற்றிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இவ்வாறு நாம் திருமண நடைமுறைகள் மாற்றம் பெற்று வந்திருந்தமையை அறிந்து கொள்ளுகின்றோம். தற்காலத்தில் தமிழர் உலகமெங்கும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற சூழ்நிலையில் அவர்கள் பழக்க வழக்கங்கள், திருமண வாழ்க்கை முறைகள் போன்றவை அவரவர் வாழுகின்ற நாடுகளின் சூழலுக்கு ஏற்ப மாறுபடுவதை அறியக்கூடியதாக உள்ளது. திருமணமும் மன முறிவுகளும். மனிதருடைய வாழ்க்கை படிமானங்களில் ஒரு கட்டம் குடும்ப வாழ்க்கை. இக்குடும்ப வாழ்க்கை என்பது மனிதருடைய வாழ்க்கையிலே மிக கடினமான வாழ்க்கைப்படியாக அமைகின்றது. ஆயினும் அவ்வாழ்க்கை மூலம் தனி மனித ஒழுக்கம், விட்டு கொடுப்புகள், தளர்ந்த பிடிவாதம், அன்பு, பாசம், ஒற்றுமை, எதிர்பார்ப்புகள் என பல விடயங்கள் கற்றுக்கொள்கின்றனர். ஒரு பெண் ஆணையோ ஓர் ஆண் பெண்ணையோ தேவாலயத்திலோ இந்து ஆலயத்திலோ கைப்பிடிக்கும் போது ஒருவருக்கொருவர் இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து வாழ்வோம் என்று கூறியே கையெழுத்திட்டு உறுதிமொழி அளிக்கின்றார்கள். ஒரு தனிமனிதர் சமுதாயத்தின் ஓர் அங்கமாக வாழுகின்ற போது பல்வேறுபட்ட பிரச்சினைகளை சந்திப்பதை சமூகவியல் ஆய்விலே ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். இதற்கு பல்வேறுபட்ட குடும்ப பழக்க வழக்கங்களிலும் பண்பாட்டு அம்சங்களிலும் கலாசார விழுமியங்களிலும் இருந்து வந்து இணைகின்ற மக்களிடையே ஏற்படுகின்ற புரிந்துணர்வுகள் காரணமாக அமைகின்றன.
அத்துடன் வயது, பணம், அந்தஸ்து, சமூக செயற்பாடுகள் போன்றவையும் முரண்பாடுகளாக அமைகின்றன. காலத்தில் பன்னிரண்டு வயதையே திருமணம் செய்வதற்குரிய காலமாக கணித்திருந்தனர். முற்காலத்திலே பல திருமணங்கள் பெற்றோர் பார்த்து பேசிச் செய்து வைத்ததாகவும் அமைந்திருந்தன. தூரத்து உறவினர்கள் பெண் கேட்டு வருவதும் அவர்கள் பெண்ணின் தந்தைக்கு பெரும் பொருள் கொடுத்து திருமணத்தை உறுதி செய்வதும், இல்லை என்றால் உறவில்லாத ஓர் ஆண் பெற்றோரிடம் தன்னுடைய காதலை சொல்லி அவர்களுடன் பெண் கேட்டு அவளை மணமுடிக்கின்ற முறையும் வழக்கமாக இருந்தது. இதனை குறுந்தொகை முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது பாடலிலே வளையோய் உவந்திசின் விரைவுறு கொடுத்தாள் அலைவாழ் அலவன் கூறுகிர் வெறித்த ஈர் மணல் மெலிர் நெறி சிதைய இழுமென உருமிசைப் புணரி உடைதரும் துறைவார்க்கு உரிமை செப்பினர் நமரே விரியலர் புன்னை ஓங்கிய புலாலன் சேரி இன்னகை ஆயத்தாரோடு இன்னும் அற்றோ இவ் அழுங்கலூரே. வளையல்களை அணிந்தவளே, நம் சுற்றத்தார் விரைதலையுடைய வளைந்த காலையுடைய வளையின் கண் வாழும் நண்டு தன் கூரிய நகத்தினால் கீறிய ஈரமுள்ள மணலையுடைய நீருள்ள வழி சிதையும்படி இழுமென்னும் ஓசையுண்டாக இடியினது முழக்கத்தையுடைய அலைகள் உடையும் துறையையுடைய தலைவருக்கு நீ உரியாய் என்றமையை உடம்பட்டு கூறினர். அதனை அறிந்து நான் மகிழ்ந்தேன். விரிந்த மலர்களையுடைய புன்னை மரங்கள் உயர்ந்து வளர்ந்த புலால் நாற்றத்தையுடைய சேரியிடத்துள்ள இனிய நகையையுடைய மகளிர் கூட்டத்தினரோடு இந்த ஆரவாரத்தையுடைய ஊர் இன்னும் மகிழ்ச்சியுடையதாகும் என அம்மூவனார் என்னும் புலவர் எடுத்து காட்டுகின்றார். ஆரம்ப காலங்களில் ஊர் அறிய திருமணங்கள் இருந்ததில்லை. ஆனால் பல மனமுறிவுகள், ஏமாற்றங்கள், நம்பிக்கை இழப்புக்கள் ஊர் அறிய திருமணம் செய்ய வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியது. தாய் வழி சமூகமாக இருந்தபோது சடங்கு ரீதியான பண்பை திருமணங்கள் பெறவில்லை. பெண் தனக்கான ஆணை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் பெற்றிருந்தாள். உடைமையற்ற சமூகமாக இருந்த இனக்குழுக்கள் மற்ற குழுக்களுடனான தம் உறவை பெருக்கிக் கொள்ள உயரிய உடைமையான தம் உடல்களை பகிர்ந்து கொண்டன என்கிறார்கள் சமூகவியலாளர்கள். இன்று ஊரறிய திருமணங்கள் நடந்தும் மனமுறிவுகள் அதிகரித்துள்ளன.
சங்க காலத்தில் திருமணமான தம்பதிகள் தனி குடித்தனமாக வாழுகின்ற போது பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் அன்பினால் ஒன்றுபட்டு வாழுகின்ற வாழ்க்கையே மதிப்புமிக்க வாழ்வாக கருதப்பட்டது. செல்வச் செழிப்புடன் தேனும் பாலும் ஊட்டி வளர்க்கப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் தலைவன் வீட்டில் செல்வச் செழிப்பு இல்லாத நிலையிலே வீட்டிலே உணவில்லாமல் தண்ணீரை உணவாக உண்பதும், அந்த தண்ணீரும் விலங்குகள் குடிக்கின்ற நீராகவும் பலகாத தூரம் நடந்து சென்று எடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையிலும் தலைவி தன் பிறந்த வீட்டுக்குச் சென்று கையேந்தி நிற்காது, வீட்டிலே எந்நிலையையும் உரைக்காது வாழுகின்ற தன்மை உடையதாக இருந்தது. அன்னாய் வாழி வேண்டன்னை நம் படப்பை தேன் மயங்கு பாலினும் இனிய அவன் நாட்டு உவலை கூவல் கீழ மான் உண்டு எஞ்சிய கலி நீரே. இது தற்காலத்தில் சின்ன சின்ன காரணங்களுக்காக மனமுறிவு ஏற்பட்டு பிறந்த வீட்டுக்கு போகின்ற பெண்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. கண்ணகி, காரைக்காலம்மையார் போன்ற இலக்கிய கதாபாத்திரங்களும் தனி குடித்தனம் நடத்தியவர்களே. ஆனால் அவர்களின் பாரிய பிரச்சினைகளுக்கு இந்த தனிக்குடித்தனமும் காரணமாக இருந்திருக்கலாம் என்று எண்ண கிடக்கின்றது. மதுரையை எரிக்கும் அளவு சக்தி வாய்ந்த ஆளுமை மிக்கவளாக கண்ணகியும், மாங்கனியை நினைத்தவுடன் பெறக்கூடிய சக்தி மிக்கவளாக காரைக்காலம்மையாரும் இருந்தனர். தனி குடித்தன வாழ்க்கையிலே அவர்கள் இருவருடைய ஆளுமையையும் பல சந்தர்ப்பங்களில் கோவலன், பரமதத்தன் ஆகிய இருவரும் சந்தித்திருக்கலாம். இதனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பிரிந்து சென்றிருக்கலாம். இந்த பிரிவு கூட்டு குடும்பமாக வாழ்ந்திருந்தால் தடுக்கப்பட்டிருக்கலாம் என்று எண்ண தோன்றுகின்றது. ஆனாலும் தற்கால சூழ்நிலையில் மனமுறிவுகள் அதிகரித்திருந்தாலும் தனி குடித்தனம் அவசியம் என்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. எவ்வாறாயினும் மனமுறிவுகளை தவிர்த்து அது கூட்டு குடும்பமோ தனி குடித்தனமோ குடும்ப வாழ்க்கை வாழும் காலகட்டமே மனித வாழ்க்கையில் பாரிய பிரச்சினைகளை வென்று சாதிக்கும் ஒரு காலகட்டமாக அமைகின்றது. திருமணம் அவசியமா? தற்காலத்தில் இளையவர்கள் பார்வையில் திருமணம் அவசியமா என்னும் கேள்வி மேலெழுந்துள்ளது.
பெண்களுக்கோ ஆண்களுக்கோ திருமணம் அவர்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடும் ஓர் ஒப்பந்த சாசனம். மேலும் சிந்தித்தால் ஒரு ஜெனட்டிக் ஒப்பந்தம் என்றும் சொல்லலாம். இரண்டு பாலினருடைய மரபணுக்கள் கலந்து ஒரு ஆரோக்கியமான அடுத்த தலைமுறை உருவாக சமுதாயம் ஏற்படுத்திய ஒரு சடங்கு திருமணம் என்று கூறப்படுகின்றது. அப்பா அம்மாவை திருப்திப்படுத்தவும் அம்மா அப்பாவை திருப்திப்படுத்தவும் ஒருவரை ஒருவர் பராமரித்துக் கொள்வதற்காகவும் உதவி புரிவதற்காகவும் திருமணம் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய மரபணுக்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு முக்கியத்துவம் தரவில்லை என்றுதான் கருத வேண்டியுள்ளது. ஆரோக்கியமான மரபணுவை கடத்த வேண்டும் என்பதே முக்கிய காரணமாக இருந்தால் அது திருமணத்தாலேயே முடியும் என்று கூற முடியாது. ஒன்றாக வாழ்கின்றோம், ஒன்றாகவா வாழுகின்றோம் என்று எத்தனையோ குடும்பங்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்கின்றார்கள். காலம் கடந்து என்னை மதுரையில் கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயாவரத்தில் கேட்டாக என்று புலம்பி தள்ளுவதை கேட்டிருக்கின்றோம். ஆண்கள் தம்முடைய அதிகாரத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் குறைப்பதில்லை. அதை பொறுத்து போகின்ற பக்குவத்தை நாம் வளர்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் எமக்கு இல்லை. ஒரே வாழ்க்கை, அதை எம்மால் தனித்து வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். நேரம் சென்று இரவில் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், ஏனென்றால் நாலு பேர் தப்பாக பேசுவார்கள். தப்பாக பேசினால் திருமணம் பேசும்போது கெட்ட பெயர் வந்துவிடும். இரவில் வெளியே போகின்ற போது ஏதாவது நடந்துவிட்டால், அதாவது ஆண்களால் பிரச்சினை வரும். அதன்பின் யார் உன்னை திருமணம் செய்ய போகிறார்கள்? இவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாவற்றுக்கும் திருமணமே காரணமாக அமைகின்றது. அதனால் திருமணத்தை வெறுக்கின்றோம் என்று இளம் தலைமுறை பெண்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். ஏன் இரவிலே வெளியே போகின்றீர்கள் என்றால் ஆண்கள் ஏன் போகின்றார்கள் என்னும் கேள்வி பந்து போல் வந்து விழுகின்றது. நாம் விரும்பிய ஆடை அணிய முடியாது, விரும்பிய இடத்துக்கு போக முடியாது, ஆண் நண்பர்களுடன் வெளிப்படையாக பழக முடியாது. இவ்வாறு கவனமாக இருந்து திருமணம் செய்துவிட்டால் இஷ்டம் போல் வீட்டில் வாழ முடியாது. எதற்கும் விட்டு கொடுத்தல், எதிர்பார்த்தல், வேலை சுமை என்று அனுசரித்து வாழ்வது கசப்பாக இருக்கிறது. அனுசரிக்கின்ற போது மோசமான ஒரு ஆண் என்று தெரிந்த பின்னும் அவனுக்கு மேலும் பிள்ளைகளை பெறுகின்ற மோசமான முடிவு எடுப்பது போன்ற பிரச்சினைகள் இருக்கின்றன.
இவை எமக்கு பிடிக்காது என்று விவாகரத்து எடுக்க முயற்சித்தால் பலவிதமான சட்ட நடைமுறைகள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. இதன் பின் வாழாவெட்டி என்ற அவப்பேரையும் தாங்க வேண்டிய சூழ்நிலை அமைந்து விடுகின்றது என்று அவர்கள் கூறுவதும் இளையவர் பார்வையில் திருமணம் என்பது அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. பெண்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் ஆண்களே அவள் தன்னை விட உயரத்துக்கு சென்று விட்டால் பொறாமை அடைந்து விடுகின்றார்கள். தம்மை விட ஒரு இஞ்சி உயரமான பெண்களையே திருமணம் செய்ய விரும்பாத ஆண்கள் அவர்களின் பதவி உயர்ந்து இருப்பதை பார்க்க விரும்புவார்களா? இதனால் பொறுப்பான பதவியை நேரமெடுத்து செய்து முன்னேற்றத்தை அடைய பெண்களால் முடிவதில்லை. கனவில் வாழ்வின் உயரத்துக்கு போக நினைத்த பெண்கள் கல்யாணத்தில் விழுந்து கனவு கற்பனையாகி போன துர்ப்பாக்கிய நிலைக்கு ஆளாகி போன நிலை வேண்டுமா? மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லோரும் போல் திருமணம் செய்தே வாழ வேண்டுமா? அதைவிட மனிதர்களுக்கு வாழ்க்கை இல்லையா? தற்காலத்தில் இவ்வாறான பல கேள்விகளை சுமந்து இளம்பெண்கள் நடமாடுகின்றார்கள். உண்மையில் திருமண நிகழ்விலே பெண்ணை தத்தம் செய்து கொடுப்பது ஆணுக்கு உரிமை சாசனம் எழுதி கொடுப்பது போல் அவளை அடிக்கலாம், உதைக்கலாம். ஏனென்றால் தத்தம் பண்ணி கொடுத்த பொருளை திரும்பி பெற முடியாது. அவனுக்கு உரிமை சாசனம் எழுதி கொடுத்தாயிற்று. வடநாட்டில் பெண்களுக்கு முகத்திற்கு திரை போடும் பழக்கம் இருந்து வந்தது. அங்கே யுத்தங்கள் அடிக்கடியும் அதிகமாகவும் நடந்து வந்தன. அந்த போர்களில் முதலில் பெண்களையே சூறையாடுவார்கள். அதன் பின்பே பொன்பொருள் இவைகளை கொள்ளையடிப்பது என்ற நிலை இருந்தது. எனவே பெண்களின் பாதுகாப்பை குறித்து முகத்தை காண்பிக்காமல் திரை போட்டார்கள். போர்க்காலத்தில் மட்டுமல்ல, பிற்காலத்திலும் அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டது. சிற்றரசர்களாலும் ஜமீன்தார்களாலும் பெண்களுக்கு ஆபத்து இருந்து வந்தது. ஒரு குடும்பத்தில் மனைவி, அண்ணி, தம்பியினுடைய மனைவி ஆகியோர் ஒன்றாக வாழுகின்ற போது முகத்துக்கு திரை போட்டு இருப்பதால் காலை பார்த்து அடையாளம் கண்டுகொள்ளலாம். அதனால் திருமணத்தின் போது மணப்பெண்ணுக்கு மெட்டி அணிவித்தார்கள். காலை அடையாளம் கண்டு கொள்வதற்காக மணமகன் அம்மி மேல் மணமகளின் காலை தூக்கி வைப்பது என்ற சடங்கு ஏற்படுத்தினார்கள். இதுதான் காலுக்கு மெட்டி போடுவது. இவ்வாறான சடங்கு முறைகள் இந்த காலத்திற்கு தேவையில்லாத ஒன்றாகிவிட்டது. ஆயிரம் பேரை அழைத்து அன்றைய நாள் முழுவதும் திருமண விழாவை நடத்தி ஆண்கள் கடனாளியாகவே குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றார்கள். இவ்வாறு குற்றச்சாட்டுகளால் பெண்கள் மனம் நிரம்பி வழிகின்றது. திருமணம் அவசியமா என்ற கேள்விக்குறியுடன் இளமை நீடிக்கப்படுகின்றது. நன்றி.